தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாரடைப்பு எந்த கிழமையில் அதிகம் வருகின்றது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மாரடைப்பு தற்பொழுது இளம் வயதினருக்கும் வர ஆரம்பித்து விட்டது. வயது வித்தியாசாமல் வயது வித்தியாசம் பார்க்காமல் வர ஆரம்பித்துள்ளது. முன்பெல்லாம் ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வரும். இப்பொழுது ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கூட மாரடைப்பு வருகிறது. இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுவதன் காரணமாக இந்த மாரடைப்பு ஏற்படுகிறது. இந்த மாரடைப்பு அதிகமாக ஒரு குறிப்பிட்ட கிழமைகளில் தான் வருகிறது. அது எந்த கிழமை என்று சொன்னால், திங்கட்கிழமை அன்று மாரடைப்பு அதிகம் வருவதாக கணிப்புகள் தெரிவிக்கின்றன. திங்கட்கிழமை மாரடைப்பு அதிகம் நிகழ்வதாக கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதில் ஆய்வு செய்ததில் திங்கட்கிழமை ஏன் அதிகமாக மாரடைப்பு வருகிறது என்று பார்த்தால், ஞாயிற்றுக்கிழமை நமக்கு விடுமுறை. அன்றைய தினம் வீடுகளில் அசைவ உணவுகள் சாப்பிடுகிறோம். மட்டன், சிக்கன் என்று சாப்பிடுகிறோம். இதனால் கொழுப்பு இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படுவதாக கணிக்கப்படுகிறது. ஆகவே மாரடைப்பு திங்கட்கிழமை அதிகமாக ஏற்படுகிறது. பொதுவாகவே அசைவ உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகளை தவிர்ப்போம். காய்கறி உணவுகளை நாம் சாப்பிட்டு பழகுவோம். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.